ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோல எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழக அரசு போக்குவரத்து கழகத்துல வந்திருக்க சில முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோல பார்க்கலாம். நம்முடைய சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்முடைய சேனல்ல வர அப்டேட்ஸ் அனைத்தும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்குங்க. போக்குவரத்து கழகத்துல புதிய அப்டேட் வந்தாச்சுங்க. என்ன அந்த அப்டேட் வந்து பாத்தீங்கன்னா, போக்குவரத்து கழகத்துல driver, conductor, AEJ, technical assistant மாதிரி பணியிடங்களை நிரப்பறதுக்குண்டான ஒரு அறிவிப்பு வந்தாச்சு. ஸோ தமிழகத்துல, இந்தியாவில் போக்குவரத்து கழகத்துல இருக்கிற வேக வரம்புகளை குறித்து தான் இந்த வீடியோல பார்க்கறக்குங்க. இந்தியாவில் உள்ள மாநிலங்கள் மற்றும் வாகனங்களுக்கு ஏற்ப அவற்றின் வேக வரம்புகள் மாற்றப்படுகின்றன. மத்திய அமைச்சகத்தின் பரிந்துரைக்கு ஏற்ப குறைவான வேகங்களை அந்தந்த மாநில அரசுகளே நிர்ணயம் செய்து கொள்ள மத்திய அரசு அனுமதிகள் வழங்கியிருக்காங்க. ஸோ இப்போ மோட்டார் வாகனம் அதிகபட்ச வயது எவ்வளவு, வேகம் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பயணிகளுக்கான மோட்டார் வாகனம் M1 வகை 8 பயணிகள் வரைக்கும் பயணிக்கலாம். விரைவு சாலையாக இருந்தால் 120 கிலோமீட்டர், தேசிய நெடுஞ்சாலையாக இருந்தால் 100 கிலோமீட்டர், நகர எல்லைக்குள்ளார 70 கிலோமீட்டர், பிற சாலைகள் இருந்தாலும் 70 கிலோமீட்டர் தாங்க. ஸோ M2 மற்றும் M3 9 பயணிகளுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாகனத்தை இயக்குனாங்க அப்படின்னா வந்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஸ்பீட் லிமிட் தான் போகணும். ஓகேங்களா? ஸோ விரைவு சாலையில் 100, தேசிய நெடுஞ்சாலையில் 90, நகர எல்லைக்குள்ளார வெறும் 60 கிலோமீட்டர் தான். பிற சாலைகளாக இருந்தால் 60 கிலோமீட்டர். இப்போதாங்க முக்கியமானது இந்த சரக்கு வாகனங்கள் விரைவு சாலைகளை வந்து பார்த்தீங்கன்னா 80 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகலாம். தேசிய நெடுஞ்சாலையில வந்து பார்த்தீங்கன்னா 80, நகர எல்லைக்குள்ளார 60 தாங்க. ஸோ பிற சாலைகள்ல 60. இருசக்கர வாகனங்களுடைய ஸ்பீடு பார்த்துக்கோங்க, நோட் பண்ணிக்கோங்க. இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொஷின்ஸாக வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இருசக்கர விரைவு சாலைகள்ல வந்து பார்த்தீங்கன்னா 80, தேசிய நெடுஞ்சாலைகள்ல 80, நகர எல்லைக்குள்ளார 60 தாங்க. பிற சாலைகள்ல 60. நான்கு சக்கர வாகனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதே தான் லிமிட்ஸ். விரைவு சாலையில இல்லை, தேசிய நெடுஞ்சாலையில வந்து பார்த்தீங்கன்னா 60 கிலோமீட்டர், நகர எல்லைக்குள்ளார 50 கிலோமீட்டர் தான் ஸ்பீடு. அதே மாதிரி பிற சாலைகள்ல 50 கிலோமீட்டர். ஸோ ஆட்டோஸ் 3 சக்கர வாகனங்கள் இது விரைவு சாலையில போக கிடையாது. தேசிய நெடுஞ்சாலையில போறப்ப 50 கிலோமீட்டர் தாங்க ஆட்டோவுடைய ஸ்பீடே இருக்கணும். ஓகேங்களா? ஸோ ஆட்டோடைய ஸ்பீடு அப்படின்னு நம்ம பாக்குறப்ப 50, நகர எல்லைக்குள்ளார வந்து பாத்தீங்கன்னா 50க்கு மேல அவங்க போகவே கூடாது. பிற சாலைகளா இருந்தாலும் ஹையஸ்ட் ஸ்பீடு 50 தாங்க. ஸோ இந்த கொஷின்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாக கேட்கப்படக்கூடிய கேள்விகள். ஓகேங்களா? ஸோ அதனால இந்த இதெல்லாமே நோட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ TNSTCல புதிய ஆட்கள் எல்லாமே எடுத்துட்டு இருக்காங்க. புதிய விண்ணப்பங்கள் எல்லாமே ரெடி ஆயிட்டு இருக்கு. கரெக்ட் சரியாக வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 21 கடைசி தேதி அப்படின்றத நம்ம குறிப்பிட்டு சொல்லிட்டோம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேகன்சிஸ் தான் புதுசாக மாட்டலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. டிஎன்எஸ்டி சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் நீங்கள் பெற நம்முடைய சேனலோட இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.